மியூசியம் அருங் அருங்காட்சியகம் அமைத்திருப்பது உண்மையை மிக மிக பாராட்டக்கூடிய ஒன்று. நம்முடைய மாணவர்கள், சிறு இளைஞர்கள், இந்த சின்ன பிள்ளைங்க இவர்களெல்லாம் இதை பார்க்கறது ஒரு பெரிய வாய்ப்பு. பெரும்பாலும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேல்நாடுகள், அதாவது வளர்ந்த மேல்நாடுகள் இது மாதிரியான இப்போது இந்த செய்து வைத்திருக்கின்ற பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உருவங்கள், அந்த ஆன்மீக ரீதியில் பார்த்தீங்கன்னா சித்தருடைய, அடுத்து விளையாட்டில் நம்ம முன்னாள் அவங்க குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம், இது மாதிரி அவங்களுடைய அந்த உருவத்தை அந்த கொண்டு வந்திருக்கிற முறை என்பது மிக பாராட்டக்கூடிய ஒன்று. அது நியூ டெக்னாலஜி சொல்லக்கூடிய அந்த பு இந்த தொழில்நுட்பத்தின் வாயிலாக இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் பார்த்து தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு இப்போ இந்த அருங்காட்சியகம் அமைந்திருப்பது என்பது பாராட்டக்கூடிய ஒன்று. புதுச்சேரியுடைய சுற்றுலா மேம்படுத்த வேண்டும் என்பது அரசனுடைய ஒரு எண்ணம். நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் இப்போ நம்ம புதுச்சேரி நோக்கி. அதுக்கு ஒரு அமைதியான அழகான ஆன்மீக ஒரு பூமி நம்முடைய புதுச்சேரி மாநிலம். அதில் இது மாதிரி கலை அம்சம் பொருந்திய ஒரு நல்ல அருங்காட்சியகம் அமைந்திருப்பது என்பது அந்த மேலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற ஒரு நிலை அமையும். இந்த மாதிரி நம்ம புதுச்சேரி பொதுவாக சொல்லணும்னா புதுச்சேரிக்கு வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்க முடியாது, அது மேலே இங்கே யாராவது பார்க்கணுன்னா ஒரு நிறைய வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது அந்த அதுக்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய அரசுக்கு மிகவும் உறுதுணையாக அமைந்த நிலையில் இந்த அருங்காட்சியகம் அமைந்திருக்குன்னு தான் சொல்லலாம். உண்மையே மிக அற்புதமாக நல்ல முறையில் வடிவமைத்திருப்பதெல்லாம் பாராட்டக்கூடிய நிலை. அதை அமைத்து கொடுத்த நம்முடைய நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு வாழ்த்துக்கள். இது மாதிரி வரணும் அப்படின்னு புதுச்சேரி நாங்கள் பொதுவாக சொல்கிறோம். நிறைய விடுதி, தங்குகின்ற விடுதிகள், ஹோட்டல்ஸ் நிறைய வரணும், ஸ்டார் ஹோட்டல்ஸ் வரணும் அப்படின்னு கேட்டுருக்கோம். அது மாதிரி நம்முடைய நம்ம நம்முடைய முதலாளிகள் நிறைய வந்து நண்பர்லாம் இது இது மாதிரி வந்து நிறைய விடுதிகளை கட்டுவதற்கு ஒரு முயற்சி எடுத்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு. ஏன்னா அவங்கெல்லாம் உண்மையை சொல்ல வேணும்னா நம்முடைய அரசுக்கு உறுதுணையாக இருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இது மாதிரி இருந்தால் தான் இப்போது புதுச்சேரி வரவங்க நல்ல தங்குற இடம் இருக்குது, நல்ல உணவு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தால் தான் சுற்றுலா மேம்படுத்த முடியும், சுற்றுலா வளர்ச்சி அடைய முடியும். அதற்கு உறுதுணையாக இருந்துகிட்டு இருக்காங்க. இது அதுக்கு மேல் இந்த ஒரு இந்த இடம் இப்போ அமைந்திருப்பது இந்த அருங்காட்சியகம் மிகவும் பாராட்டக்கூடிய நிலை இருக்கணும். என் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அமைத்து கொடுத்தவர்களுக்கு மிகுந்த என்னுடைய நன்றியை மிக்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.